எல்லாவற்றுக்கும் மேல விடாமுயற்சியுடன் செயல்படுவதில் என்ன அடிப்படை தன்மை இருக்கணும்? விடாமுயற்சியில வந்து அசுர குணம் மனித குணம் அப்படின்னு சொல்லிட்டு செயல்பாடுல இருக்குதா? வித்தியாசம் இருக்குதா? இருக்கு. எல்லாவற்றுக்கும் மேல உன்னுடைய இச்சை வந்து நியாயமானதா இருக்கணும். உன்னுடைய ஆசை வந்து இன்னொருடைய வளத்தை வந்து பறிக்கக்கூடியதா இருக்கக்கூடாது. இன்னொரு ஒரு வளம் வந்து அதுல பறிக்கக்கூடாது. உனக்கும் மற்றவங்களுக்கும் தீமை தராதா இருக்கணும். அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீ விடாம முயற்சி செய்யற அப்படிங்கிறதுனால எதை வேணாலும் விடாமுயற்சி செஞ்சிட முடியாது. உன்னுடைய விடாமுயற்சி அடுத்தவர்கள் நலன் கெடாமல் உனக்கும் நலன் பயப்பதாக இருக்க வேண்டும். எனக்கு நன்மை செய்யறதுனால அடுத்தவங்களுக்கு தீங்கு செய்யறதா இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இடத்துலதான் அது வந்து எனக்கு நன்மை தர்றதுனால அடுத்தவங்க தீங்க வரக்கூடாது நீ எப்ப நினைக்கிறியோ அதான் மனித தன்மை. அப்பதான் மனித குணமா அந்த விடாமுயற்சி மாறுது. எனக்கு நன்மை தரணும் மற்றவங்க என்ன ஆனா போதும் அப்படின்னு சொல்லி நினைச்சீங்கன்னா அது அசுர குணமா மாறிடுது. அந்த விடாமுயற்சி உனக்கு தீமை தான் குணம் தரும். அதனால வந்து விடாமுயற்சி செய்யறவங்கிறதுக்காக எதை வேணா விடாமுயற்சி செஞ்சிடக்கூடாது. நியாயமான விஷயத்தை தான் விடாமுயற்சி எடுக்கணும்.